வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் ஒருமையை பன்மையாக மாற்றக்கூடிய கள் விகுதி எந்தெந்த இடங்கள்ல வருது, எப்படிப்பட்ட மாற்றங்கள் அடையுதுன்னு பார்க்கலாம். வகுப்புக்குள்ளே போகலாமா? கள் விகுதி பயன்படுத்தும் இடங்கள், அதாவது பன்மை இடத்துல கள் விகுதியை நாம் பயன்படுத்துகிறோம். எங்கெங்கே பயன்படுத்துகிறோம்னு பார்க்கலாம். ஒருமையை பன்மையாக மாற்ற கள் விகுதியை பயன்படுத்துகின்றோம். எடுத்துக்காட்டு ஆடு, ஆடுகள். பன்மையில் இடம்பெறும் கள் விகுதிகள் எவைகள்னு பார்க்கலாமா? கள் விகுதி இயல்பா புணருது. இட்கள், இங்கள், இர்கள், இர்கள், இக்கள். இந்த விகுதிகள் எல்லாம் எந்தெந்த இடங்கள்ல வருதுன்னு வகுப்புக்குள்ள போய் பார்க்கலாம். குற்றிய லுகர சொற்களை அடுத்து கள் விகுதி வந்தால் இயல்பாக புணரும். குற்றியலுகர சொற்கள் எந்த சொற்களாக இருந்தாலும் அதற்கு அடுத்து கள் விகுதி வந்தால் இயல்பாக புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க. நாடு கூட்டல்கள் நாடுகள், பாலாறு கூட்டல்கள் பாலாறுகள், தட்டு கூட்டல்கள் தட்டுகள். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழியில் ஐகாரம் நீங்க பிற எழுத்துக்களை அடுத்து கள் விகுதி வந்தால் இக்கள் என புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க. பூ கூட்டல்கள் பூக்கள், ஈ கூட்டல்கள் ஈக்கள், ஆ கூட்டல்கள் ஆக்கள். ஆ என்பது பசு. அடுத்ததா ஐகார சொற்களை அடுத்து கள் விகுதி வந்தால் இயல்பாக புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க. பை கூட்டல்கள் பைகள், கை கூட்டல்கள் கைகள், சிலை கூட்டல்கள் சிலைகள். அடுத்தது இரு குறில் உடைய சொற்களை அடுத்து கள் விகுதி வந்தால் இக்கள் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. பசு இரு குறில் சொற்கள், இதையடுத்து கள் விகுதி வரும்போது இக்கள் சேர்ந்து வரும். பசுக்கள். திசு கூட்டல்கள் திசுக்கள், கொசு கூட்டல்கள் கொசுக்கள். அடுத்ததா தனி குறிலை அடுத்து லகர ஒற்று வந்தால் கள் விகுதி சேர்ந்தால் லகர ஒற்று ரகர ஒற்றாகும். எடுத்துக்காட்டு பாருங்க. புல் கூட்டல்கள் புற்கள். இதுல புல் என்பது தாவரம். சொல் கூட்டல்கள் சொற்கள், கல் கூட்டல்கள் கற்கள். அடுத்தது தனி குறிலை அடுத்து லகர ஒற்று வந்தால் கள் விகுதி சேர்ந்தால் லகர ஒற்று டகர ஒற்றாகும். எடுத்துக்காட்டு பாருங்க. முள் கூட்டல்கள் முட்கள், புல் கூட்டல்கள் புட்கள். இந்த இடத்துல புல் என்பது பறவையை குறிக்கும். அடுத்ததா தனி நெடில் எழுத்துக்களை அடுத்து லகர லகர ஒற்றுக்கள் வந்தால் கள் விகுதி இயல்பாக புணரும். எடுத்துக்காட்டு கால் கூட்டல்கள் கால்கள், நாள் கூட்டல்கள் நாள்கள், தாள் கூட்டல்கள் தாள்கள். நாட்கள் தாட்கள் அப்படின்னு எழுதக்கூடாது. அடுத்தது நிலைமொழி ஈற்று எழுத்து ஐகாரம் நீங்கலாக உயிர் நெடிலாக இருந்தால் கள் விகுதி இக்களாக புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க. விழா கூட்டல்கள் விழாக்கள், தேனீ கூட்டல்கள் தேனீக்கள், பூ கூட்டல்கள் பூக்கள்.
அடுத்ததா மகர ஒற்றை இறுதியாக உடைய சொற்கள் கள் விகுதியுடன் சேர இங்கள் என புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க. மரம் கூட்டல்கள் மரங்கள், கடிதம் கூட்டல்கள் கடிதங்கள், பாடம் கூட்டல்கள் பாடங்கள். அடுத்ததா கட்டளை சொற்களை அடுத்து கள் விகுதிகள் சேர இங்கள் என புணரும். எழுது கூட்டல்கள் எழுதுங்கள், ஆடு கூட்டல்கள் ஆடுங்கள், பேசு கூட்டல்கள் பேசுங்கள். அடுத்ததா நகர ஒற்றை இறுதியாக உடைய உயர்திணை சொற்கள் கள் விகுதி பெற இன் இர்ராக புணரும். நகர ஒற்றை இறுதியாக உடைய சொற்கள் ரன்னகர சொற்கள் நினைவு வச்சுக்கோங்க. மனிதன் கூட்டல்கள் மனிதர்கள், வீரன் கூட்டல்கள் வீரர்கள், தோழன் கூட்டல்கள் தோழர்கள், இப்படி புணரும். அடுத்தது ரன்னகர ஒற்று நகர ஒற்றை இறுதியாக உடைய அக்ரிணை சொற்கள் கள் விகுதி பெற இயல்பாக புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க. மீன் கூட்டல்கள் மீன்கள், மான் கூட்டல்கள் மான்கள், பேன் கூட்டல்கள் பேன்கள், இவ்வாறு புணரும். இந்த வகுப்புல கள் விகுதி எந்தெந்த இடங்கள்ல எப்படி மாற்றங்களோடு புணருது அப்படின்னு பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். நன்றி.